தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
கற்பித்தலில் சிற்பி என்கிற தலைப்பில் மரியாதைக்குரிய மலேசியா கோலாலம்பூர் மஸ்ஜிதினுடைய நீண்ட நாள் இமாமும் தற்சமயம் அடையாறு குராசானி பள்ளிவாசலுடைய தலைமை இமாமும் ஜாமியா அல் ஹுதா அரபுக் கல்லூரியினுடைய முதல்வருமான அன்பு பெருந்தகை மௌலானா எஸ் எஸ் அகமது ஃபாசில் பாக்கவி ஹசரத் அவர்கள் உரை நிகழ்த்தி வருகிறார்கள்.
பேச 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 வேண்டியதில்லை. எட்டரை மணி நிகழ்ச்சி முடிக்கணும். அப்படி தானே எவ்வளோ நேரம் சொல்லிடு, பத்து நிமிஷம்.
காமனரசு எட்டு ரெண்டு எட்டு பதினஞ்சு பதினாறு.
هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين عدد خلقه وزنة عرشه ورضا نفسه ومداد كلماته. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் துவக்கம். அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளும்படி, வாழ்வின் எல்லா நிலைகளிலும் தக்குவாவுடைய வாழ்க்கையை மேற்கொள்ளும்படி முதன் முதலாக எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்து கொள்கிறேன். நம்முடைய உஸ்தாத் பெருந்தகை, நம்மளை ஆசானாக ஆக்கிய ஆசான் உஸ்தாதுல் அசாத்திதா ஹசரத் khan_baqavi அவர்களை பற்றி அவர்களுக்கு விருது வழங்கும் இந்த விழாவில் கலந்து அவர்களை பற்றி சொல்லக்கூடியவர்களில் என்னையும் ஒருவனாகிய ஆக்கிய அல்லாவுக்கும் எல்லா புகழும். அடுத்து இந்த பாக்கவிகளுடைய அமைப்புக்கும் மிக்க நன்றியை தெரிவித்து கொண்டு, உஸ்தாத் அவர்களுடைய பன்முகத்தன்மையை குறித்து பலரும் பலவிதமாக பேசி நிறைவு செய்திருக்கிறார்கள். உஸ்தாத் அவர்களும் நிறைவாக பேச இருக்கிறார்கள். எனவே அவ அதற்கெல்லாம் இடையூறாக இல்லாத வகையில் ஒரு சில விஷயங்களை மாத்திரம் நான் உங்களுடைய மேலான கவனத்திற்கு கொண்டு வருவேன். எனக்கு விருப்பமான உஸ்தாத்மார்கள் நிறைய இருந்தாலும் அதில் குறிப்பாக எனக்கு ரொம்ப பிரியமான உஸ்தாத் கான் ஹசரத் அவர்கள் என்பது அவர்களுக்கும் தெரியும். மதரசா மம்போஸ்லா அரபிக் கல்லூரி தூத்துக்குடியில் நான் இருக்கும் பொழுது தகுதியான திறமையான உஸ்தாத்மார்களை எனக்கு அவர்கள் சிபாரிசு செய்வார்கள். அது சம்பந்தமான ஆலோசனைகளை நான் அவர்களிடத்தில் கேட்கிற பொழுது சரியான ஆலோசனைகளை வழங்கி அவர்கள் என்னை இந்த அளவிற்கு சிறப்பாக செயல்படுவதற்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்தவர்கள் khan_baqavi ஹசரத் அவர்கள். ஒரு கவிதை எனக்கு ஞாபகம் வருகிறது. ஊக்குவிப்பவன் ஊக்குவி ஊக்குவிப்பவன் ஊக்குவித்தால் ஊக்கு ஊக்குவிற்பவனும் கூட தேக்கு விற்பான் என்று கவிதை ஒன்று படித்த ஞாபகம் இருக்கிறது. ஊக்குவிக்கக்கூடியவர்கள் நம்மளை ஊக்குவித்தால் நம்மளை எப்படியும் அவர்களால் நம்மை உருவாக்க முடியும் என்பதற்கு உதாரணம் கான் ஹசரத் அவர்கள்தான். ஹசீத் பாக்கவி அவர்கள் குறிப்பிட்ட அந்த ஹிலால் பத்திரிகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நாங்கள் முத்தவள் தஹசீலுடைய வருஷத்தில் அது வெளிவந்தது. நான் எழுத்தாளன் அல்ல, ஆனால் என்னையும் எழுத வைத்தது அது மாதிரியான ஊக்குவித்தலும் அந்த பத்திரிகையும். அர் ரஹ்மானு அல்லமல் குர்ஆன், குரானை கற்றுக் கொடுத்த அல்லாஹூ என்று சொல்கிற பொழுது ரஹ்மானை சொன்னான். ரஹ்மான் என்றால் எல்லோருக்கும் அன்பு காட்டக்கூடியவன். குரானை கற்றுக் கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களுக்கு அந்த ரஹ்மானியத் இருக்க வேண்டும். ஹலக்கல் அதற்கு முன்னுதாரணமாக இருப்பவர்கள் நம்முடைய கான் ஹசரத் அவர்கள். ஹலக்கல் இன்சான அல்லமஹுல் பயான், மனிதனை படைத்து அவனுக்கு பயானை கற்றுக் கொடுத்தான். பயான் என்றால் உள்ளத்தில் எழுகிற கருத்தை தெளிவாக சொல்கிற அந்த ஆற்றல். அந்த ஆற்றலை ரப்புல் ஆலமீன் நமது உஸ்தாத் அவர்களுக்கு நிறைவாகவே கொடுத்தான். அந்த வகையில் சொல்வது முக்கியமல்ல, அதை எப்படி சொல்ல வேண்டும். கற்பிப்பது முக்கியமல்ல, அதை எப்படி கற்பிக்க வேண்டும். தஃஹீமுடைய மாத்தா என்று நாம் சொல்கிறோம். அந்த மாத்தா அவர்களிடத்தில் எப்படி நிறைவாக இருந்தது என்பது அவர்களிடத்திலே மண்டியிட்டு ஓதிய என்னை போன்ற மாணவர்களுக்கு சொல்லித் தெரிய வேண்டிய அவசியமில்லை. எவ்வளோ பெரிய புதிரான விஷயமாக இருந்தாலும் நமக்கு முன்னால் பேசிய உஸ்தாத் சொன்னதைப் போல ஹையூலா இது மாதிரியான விஷயமாக இருந்தாலும் எளிய முறையில் நமக்கு புரிய வைத்தவர்கள் உஸ்தாத் பெருந்தகை அவர்கள். நான் ஹசரத் அவர்களிடத்தில் ரெண்டு கித்தாபு தான் ஓதக்கூடிய பாக்கியம் கிடைத்தது, க பாக்கியம் பெற்றேன். ஏன்னா எங்கள் காலத்தில் ஹசரத் அவர்களுக்கு ஆறாசும்ரா வரைக்கும் தான் பாடம் இருந்தது. அந்த வகையில் ஹை ஹதியத்து சாதியாவும் மைபதியும் ஹசரத் அவர்களிடத்தில் ஓதுகிற வாய்ப்பு எமக்கு கிடைத்தது. அதில் எத்தனையோ விஷயங்களை, ஆழமான விஷயங்களை ஹஸ்ரத் அவர்களிடத்திலே படித்தோம். ஹஸ்ரத் அவர்கள் புரிய வைத்தார்கள். எப்படி புரிய வைத்தார்கள் என்றால், இன்றைக்கும் எங்களுக்கு ரோல் மாடலாக ஒரு உஸ்தாத் என்ற வகையில் பாடம் எப்படி நடத்த வேண்டும் என்பதற்கு ஒரு ரோல் மாடலாக உஸ்தாத் அவர்களைத்தான் இன்னும் நாங்கள் கொண்டிருக்கிறோம். பாடம் நடத்துவதற்கு முன்பாக அந்த பாடத்தை பற்றிய முன்னுரையை சொல்லிவிடுவார்கள். இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. சொன்ன பிறகு படிக்க வேண்டிய தேவையில்லை, ஆனால் அதற்கு பிறகும் நான் படிக்கிறேன் பார்த்துக்கொள் என்று சொல்லி படித்து அதை வாசித்து அதற்கு அர்த்தம் செய்வார்கள். ஒரு உஸ்தாத் எப்படி பாடம் நடத்த வேண்டும் என்பதை உஸ்தாத் அவர்களிடத்திலே நாங்கள் கற்றுக்கொண்டோம். பாடம் நடத்துவதற்கு முன்பாக அதில் உள்ள விஷயத்தை சொல்லணுமானா நிறைய விஷயங்கள் வேணும். முதல்ல அந்த விஷயத்தை நாம் ஒழுங்காக விளங்கியிருக்கணும். எந்த விஷயத்தில் ஒழுங்காக விளங்கலையோ அந்த விஷயத்தை தஃபீம் செய்ய முடியாது. ரெண்டாவது, விளங்கினா மட்டும் பத்தாது, அதை விளக்கி வைக்க வேண்டும். விளக்கி வைக்கக்கூடிய அந்த ஆற்றலை அல்லாஹ் எல்லோருக்கும் கொடுப்பதில்லை. அந்த ஆற்றலை அல்லாஹ் ஜல்லிஷானு தாலா நிறைவாகவே உஸ்தாதுகளுக்கு வழங்கியிருந்தான். அதை நாங்கள் கண்கூடாக பார்த்தோம். எனவே உஸ்தாத் அவர்கள் பாடம் நடத்தினால் புரியாத புரியாத விஷயம் என்று ஒன்றும் இல்லை என்று சொல்கிற அளவிற்கு அல்லாஹ் அவர்களுக்கு ஆற்றலை கொடுத்தான். பொதுவாக இன்னொன்றையும் நாம் விளங்க வேண்டும். எ எடிசனை பற்றி நாம் ஒரு குறிப்பு கேள்விப்பட்டிருப்போம். அவன் படிக்கிற காலத்தில் அவனுடைய ஆசிரியர்கள் இவன் படிக்கிறதுக்கு லாய்க்கில்லை என்று சொல்லி திருப்பி அனுப்பிவிட்டார்கள். அவனை நீக்கிவிட்டார்கள் பள்ளிக்கூடத்திலிருந்து. படிக்கிறதுக்கு லாய்க்கில்லைன்னு இல்லை, இவன் மெண்டல், இவனுக்கு படித்து கொடுக்க நாங்கள் முடியாதுன்னு சொல்லி அனுப்பிட்டாங்கன்னு சொல்லி ஒரு கடிதம் எழுதி இதை அவங்க அம்மாட்ட கொடு என்று அவர்கள் கொடுத்தாங்க. நமக்கெல்லாம் தெரியும். அம்மா அதை படித்து பார்த்து தேம்பி தேம்பி அழுதார்கள். என்னம்மா அழுகின்றீர்கள் என்று கேட்ட பொழுது அந்த புத்திசாலித்தான் புத்திசாலியான அந்த தாய் என்ன சொன்னாங்கன்னா, இல்லைப்பா குறை ஒன்றும் எழுதவில்லை, உங்களுடைய மகன் பெரிய ஜீ ஜீனிஸாக இருக்கிறான், மிகப்பெரிய புத்திசாலியாக இருக்கிறான், அவனுக்கு படித்து கொடுக்க படித்து கொடுக்கக்கூடிய தகுதியுள்ள ஆசிரியர்கள் இங்கு யாருமே இல்லை, எனவே நீயே கற்றுக்கொடு என்று எனக்கு அவர் எழுதியிருக்கிறார் என்று சொன்னவுடன் அந்த அம்மா தான் சோகத்தில் அழுத அந்த கண்ணீரை அந்த பையனுக்கு எப்படி அதை விளக்கி சொன்னார்கள். ஆனால் பிற்காலத்தில் அந்த எடிசன் மிகப்பெரிய விஞ்ஞானியாக ஆனான். ஒரு விஞ்ஞானியாக ஆக வேண்டியவனை மெண்டல் என்று உஸ்தாதுமார்கள் ஒதுக்கினார்கள்.
ஆனால் அந்த தாய் அந்த நேரத்தில், நான் முதலில் அந்த பதிவை படித்த பொழுதெல்லாம் நான் நினைப்பேன், ஒரு பொய்யை சொல்லி மகனை தேற்றிருக்கிறாள் என்று. ஆனால் உண்மையில் அந்த தாய் பொய் சொல்லவில்லை, தன் மகனை சரியாக பார்த்தவள் அவள். எனவே ஒரு புத்திசாலியை உருவாக்கக்கூடிய திறமை எங்களுக்கு இல்லை என்று அந்த ஆசிரியர்களை பற்றி அவள் பொய் சொல்லவில்லை, யதார்த்தமான அந்த ஆசிரியர்கள் நிலையைத்தான் சொல்லியிருக்கிறாள் என்றால் நீங்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். சிறந்த உஸ்தாத் என்றால் யார்? தஃஹீமுடைய மாத்தா உள்ள ஒரு உஸ்தாத் என்றால் யார் என்றால், தன்னிடத்திலே படிக்க வருகிற மாணவன் யார் என்பதையும் அவர் கண்டடி கண்டறிய வேண்டும். தன்னுடைய மாணவன் எப்படி வருவான் என்பதையே முன்பே அவர் தெரிந்து தெரிந்து வைத்திருக்க வேண்டிய அளவுக்கு, பார்த்து குறித்து விளங்க வேண்டிய அளவிற்கு அவருக்கு ஆற்றல் இருக்க வேண்டும். அவர்தான் கற்பித்தலில் சிறந்தவர் என்பதையும் இங்கே நாம் விளங்கிக் கொள்கிறோம். ஹதரத் இமாம் ஷாஃபி ரலியல்லாஹு அன்ஹு இமாம் மாலிக் இடத்திலே செல்கிறார்கள். இமாம் மாலிக் அவர்கள் ஒரு ஒரு நாள் பாடத்திலேயே அவருடைய முகத்தை பார்த்து சொன்னார்கள், இன்னி யா குலாம், பையனே, இன்னி அரா அன்னல்லாஹ கத் அல்கா அலா கல்பிக்க நூரா, நான் கருதுகிறேன், நான் பார்க்கிறேன், அல்லாஹ் உனது கல்பிலே ஒரு நூரை போட்டிருக்கிறான். ஃபலா துத்ஃபிஉஹு, அந்த வெளிச்சத்தை, அந்த நூரை நீ அணைத்து விடாதே. பி துல்மத்தில் மஅசியா, பாவம் என்ற இருளை கொண்டு அதை அணைத்து விடாதே என்று இமாம் ஷாஃபியை கண்ட கண்டெடுத்தவர்கள் ஹதரத் இமாம் மாலிக். அடுத்தும் சொன்னார்கள், சயகூனு லக ஷஅனுன் கபீருன், உனக்கு மிகப்பெரிய எதிர்காலம் வரும் என்று சொல்லிவிட்டு, இன் சஹத் ஃபிராசத்தி, என்னுடைய இந்த ஃபிராசத்து சரியாக இருந்தால், முகலட்சணத்தை பார்த்து கருத்து சொன்ன இந்த கருத்து சரியாக இருந்தால் சொன்னார்கள், அது மிகப்பெரிய கீர்த்தியும் மிகப்பெரிய சிறப்பும் உனக்கு வரும். ஏனென்றால் இன்னி அரா ஃபீக வஜ்ஹல் இல்மி, ஒன்னு ஒன்னிலே கல்வியின் முகத்தை பார்க்கிறேன் என்று சொன்னார்களே. அப்படிப்பட்ட மாணவர்களை தேர்ந்தெடுக்கிற, மாணவர்களை தேர்ந்து உருவாக்குகிற ஒரு ஆசிரியர் கான் ஹஸ்ரத் அவர்கள். எனவேதான் இமாம் அபு ஹனீஃபா அபு யூசுஃபை வறுமையின் காரணத்தினால் படிக்காமல் போய்விடக்கூடாது, நீ பிற்காலத்தில் மிகப்பெரிய மேதையாக வருவாய் என்று அறிந்து காசு கொடுத்து வறுமையை போக்கி அவர்களை படிக்க வைத்தார்கள். காதில் குலாத், மிகப்பெரிய காதில் குலாத்தாக அவர்களை உருவாக்கினார்கள் என்றால் சிறுவனாக இருந்த பொழுதே அவனை பார்த்தார்கள், பார்த்து அவனை உருவாக்கினார்கள். அப்படி உருவாக்கிய திறமை, அப்படி உருவாக்கிய அந்த பார்வை, தீட்சண்யமான அந்த ஞான பார்வை உஸ்தாத் அவர்களுக்கும் இருந்தது என்பது நம்ம எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். எனவேதான் எல்லோரையும் ஊக்குவிப்பார்கள். குறிப்பாக சில பேரிடத்துல எப்படியெல்லாம் உற்சாகப்படுத்த வேண்டுமோ அப்படியெல்லாம் அவர்கள் உற்சாகப்படுத்துவார்கள். கஷ்டமான பாடம், விளங்காத பாடம் என்று சொல்லக்கூடிய மைபதி போன்ற கிதாபுகளை, ஹதீத்து சாதியா போன்ற கிதாபுகளை நாங்கள் ஓதினோம்.
தக்ரீர் இம்திஹானில் மார்க் வாங்க முடியாது என்ற நிலை. அதில் மைபதி எனக்கு ஞாபகம் இருக்கிறது, ஷ ஷரபுதீன் ஹசரத் அவர்களிடத்தில் அந்த பரீட்சை போனது. ஆனால் ஹசரத் அவர்கள் அதற்கு நிறைய மார்க்குகள் எங்களுக்கு போட்டார்கள் என்பது உஸ்தாத் அவர்கள் எங்களுக்கு எப்படி அதை பாடம் நடத்தி புரிய வைத்தார்கள் என்பதற்கான ஒரு சான்றாக இருக்கிறது. இன்றும் எனக்கு ஒரு ஆசை உண்டு, இந்த ஹையூலாவை பற்றி ஹசரத் அவர்கள் பாடம் நடத்த வேண்டும், ஹையூலாவை பற்றி இன்னும் பாடம் நடத்த வேண்டும். ஏனென்றால் அங்கே சாபித்தாக்கினீர்கள், ஆனால் முத்தக்கல்லிமீன்கள் பாத்திலாக்குகிறார்கள். ஏன் அவர்கள் பாத்திலாக்கினார்கள், நீங்கள் ஏன் அதை சாபித்தாக்கினீர்கள், அதை பற்றி கொஞ்சம் சொல்ல வேண்டும் என்று இன்றும் எனக்கு ஒரு ஆசை இருக்கிறது. இன்னொரு ஆசை இருக்கிறது. உஸ்தாத் அவர்கள் சொன்னார்கள், உஸ்தாத் ஃப்ரீயாக பேசுறதுனால நிறைய சொல்கிறேன், எனக்கு இது மாதிரி எழுத்துத்துறையில் ஊக்குவிச்சது, எழுத சொன்னது ஷேக் ஹசன் ஹசரத் ர ரஹிமவுல்லா என்று சொன்னார்கள். நீ எழுத்துத்துறையில் ஈடுபட வேண்டும் என்று சொன்னார்கள். ஷேக் ஹசன் அவர்களை பற்றி எனக்கு பக்கத்தில் இருந்து ஹசரத் சொல்லும் பொழுது அவங்க பெரிய சூஃபி என்று சொன்னார்கள். நான் உஸ்தாதிடத்திலையும் கேட்டுக்கொள்கிறேன், நீங்கள் சூஃபியாகவும் ஆக வேண்டும். நீங்கள் மிகப்பெரிய ஆலிமாக, மிகப்பெரிய டேலண்ட் உள்ள ஆளாக இருக்கின்றீர்கள். அதோடு நிறுத்தி கொள்ளாமல் நீங்கள் சூஃபியாகவும் இருக்க வேண்டும். லேத்த ஷபாப யஊது என்று நான் ஆரம்பத்தில் ஓதி கொடுக்கிற பொழுது நான் அதை புரிந்து கொண்டேன். ஆனால் இப்பொழுதும் நான் அதை பாடம் நடத்துகிற பொழுது இப்பொழுதும் நான் அதை புரிந்து கொள்கிறேன். ஆனால் அப்பொழுது அர்த்தம் மட்டும் எனக்கு தெரிந்தது, இப்பொழுது அதை அனுபவபூர்வமாக உணர்கிறேன். தசவுஃப் என்பது அனுபவபூர்வமாக உணர்வது. புகாரி எழுதியிருக்கின்றீர்கள், தஃசீர் எழுதியிருக்கின்றீர்கள். நீங்கள் மிகப்பெரிய ஞானியாக, மிகப்பெரிய சூஃபியாக ஆக வேண்டும் என்பது என்னுடைய ஆசையும் என்னுடைய அவாவும் என்னுடைய துவாவும். ஏன்னா சூஃபிக்குண்டான சில நல்ல லட்சணங்கள் உங்களிடத்தில் இருக்கிறது, சூஃபிக்குண்டான நிறைய அடையாளங்களும் உங்களுக்கு இருக்கிறது. சூஃபி சூஃபிகள் சூஃபிகளிடத்தில் சாதகி சாதகி என்று ஒன்று இருக்கும். சாதகினா எதையும் சாதாரணமான ஒரு நிலை, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அதற்கு மிகப்பெரிய அல்லாமா, ஆனால் சாதாரணமாக தங்களை ஆக்கிக் கொள்வார்கள், காட்டிக்கொள்வார்கள். இந்த சாதகி அப்படிங்கிறது தசவுஃபில் உண்டான மிக முக்கியமான ஒரு பண்பு. உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹமத்துல்லா அலைஹி ஒரு நாள் இரவிலே சென்று கொண்டிருக்கிற பொழுது அவர்கள் தெரியாமல் கவனிக்காமல் ஒரு ஆளுடைய காலை மிதித்து விட்டார்கள். அப்படி காலை மிதித்த போது இரவுல இருட்டாக இருந்தது, வெளிச்சம் இல்லை. உடனே அவன் சொன்னான், அந்த மஜ்னூன், நீ பைத்தியமா என்று கேட்டான். திரும்பி பார்த்த உமர் இப்னு அப்துல் அசீஸ் ஹலீஃபாவாக இருக்கிறார்கள், ஆட்சி இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது. அப்போ அவங்க சொன்னாங்க, நான் பைத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போனான். கூட வந்த அதிகாரிகள் அவனை பிடித்து அடிக்க வேண்டும், உதைக்க வேண்டும் என்று முற்பட்ட பொழுது உமர் இப்னு அப்துல் அசீஸ் சொன்னார்கள், ஏன் அவனை பிடிக்க முயல்கிறீர்கள், அடிக்க முயல்கிறீர்கள்? அவர் ஒரு கேள்வி கேட்டார், நான் பதில் சொல்லிவிட்டேன். அந்த மஜ்னூன் என்று கேள்வி கேட்டார், நீ பைத்தியமா என்று கேட்டார். நான் பைத்தியம் இல்லை சொல்லிட்டேன். இது சாதகி. இயல்பாக எல்லாவற்றையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்வது இது சூஃபிகளிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பண்பு. உங்களிடத்தில் அது இருக்கிறது. நாங்கள் எல்லோரும் பார்க்கிறோம். நாங்கள் உங்களை சூஃபியாக இனி பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். ரெண்டாவது வெளிப்படைத்தன்மை. தசவுஃபில் சூஃபிகளிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பண்பு என்னென்னா வெளிப்படைத்தன்மை. எதையுமே வந்து வெளிப்படையாக பேசுவாங்க, நடிப்பு இருக்காது. இங்கே ஒன்று அங்கே ஒன்று என்பது இருக்காது. ஆனால் அந்த வெளிப்படைத்தன்மை உஸ்தாதுகளிடத்தில் இருக்கிறது. இதுவும் தசவுஃபில் இருக்க வேண்டிய இருக்கக்கூடிய ஒரு பண்பு. எனவே நீங்கள் வெளிப்படையாகவே சூஃபியாக ஆகிவிட வேண்டும். அந்த தன்மை இருக்கிறது. இப்பொழுது நீங்கள் வெளிப்படையாகவே சூஃபியாக ஆகிவிட வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளையும் வைத்து உஸ்தாத் அவர்களிடத்தில் பாடம் படிக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கிற காரணத்தினால அந்த ஹையுலா பற்றி மீண்டும் சொல்ல வேண்டும் என்று சொல்லி ஹசரத் அவர்கள் பேச வேண்டும் என்பதனால் நான் நேரம் இத்தோடு நேரத்தை விட்டு நான் வாய்ப்பு கொடுத்த எல்லோருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். உஸ்தாத் அவர்களுக்கும் நமக்கும் அல்லாஹ் நீண்ட ஆயுளை சரீர சுகத்தோடு கொடுப்பானாக. பிஹக்கு சையதினா முஹம்மத் வ ஆலி சையதினா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.